ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் இருக்கிற மூணே பொருட்களை வச்சு ரொம்பவே சிம்பிளாக இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. இந்த சாஃப்டான ஸ்வீட் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு இந்த சின்ன கப்பில் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை ஊற வைக்க தேவையில்லை, நல்லா கழுவி எடுத்தால் போதும். இப்போ கழுவி வச்ச கடலைப்பருப்பை இந்த கடாயில் சேர்த்துருக்கேன். இது தண்ணியெல்லாம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து இதை நல்லா கலந்து விட்டால் போதும். இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நெய் சேர்க்கணும். இப்போ தண்ணியெல்லாம் போயிருக்கு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம்னா தான் நமக்கு கடலைப்பருப்போட பச்சை வாசனை எதுவுமே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணால் போதும். வாசனைக்காக நான் இதில் ஒரு 2 ஏலக்காவும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக பவுட்ரு பண்ணி எடுக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். இதில் கடலைப்பருப்பு கொஞ்சம் கூட தெரியக்கூடாது, இது இருக்கட்டும். இப்போ வெல்லத்தை வந்து கரைக்கணும். அதுக்காக நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு 2 கப் தண்ணி சேர்க்கணும். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 2 கப் தண்ணி எடுத்தால் போதும். இதில் எந்த பாகுபதமும் வர வேண்டாம், வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாற்றி வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு வறுக்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன், 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாலே போதும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ண கடலைப்பருப்பை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நெய்லேயே நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கடலைப்பருப்போட ஸ்மெல் எதுவும் வராது. இப்போ இது நல்லா வாசனை வரும்போது இதில் ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். இப்போ இதில் நம்ம வெல்லத்தை வந்து வடிகட்டி சேர்த்துடணும். இப்போ தான் மண் தூசியெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ வெல்லத்தை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு கட்டிகள் விழுந்துடாமல் நல்லா இதை கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ இதை நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு நெய்யெல்லாம் விட்டு வர தொடங்கும். இது ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து விட்டோம்னா போதும். நமக்கு நெய்யெல்லாம் விட்டு வந்துடும். நமக்கு பேனில் ஒட்டாமலும் இந்த மாதிரி வந்துடும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி உருட்டி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் உருட்டுறதுக்கு வரணும். இதுதான் சரியான பதம். இந்த மாதிரி உருட்டுறதுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடணும்.
அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் கடலைப்பருப்பு ஸ்வீட் வந்து ரெடி ஆகிட்டு. இதை இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டி வச்சு இந்த மாதிரி சர்வ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாஃப்டான கடலைப்பருப்பு ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்ல சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற கடலைப்பருப்பு வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் இல்லாத, வெள்ளை சர்க்கரை இல்லாத நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டு. கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இது 3 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம்.